தங்கச்சி.
அப்பா, நீ தான் என்ன கெடுத்த.
ஐயோ
மாமா மாமா மாமா, இங்க வாயா,
நல்லா இருக்க சொல்ல கூப்பிட்டுருந்தா கூட பரவாயில்ல.
இங்க வாயா, இங்க வாயா,
ஆண்டவா, தங்கச்சி.
நம்மால கேஸே கிடையாது.
வாயா. மாமா மாமா, அது அது இருக்குது அந்த மாமா நின்னுதான் நீ அவுத்துட்டு அப்புறமா தான் நின்னுதான் கெடுத்துட்டு.
கெட்டதுன்னா என்னம்மா?
அம்மா.
ஏய் ஏய், அடா பாவி, பைத்தியமாக்கிட்டாடா பாவி.
போற விலக போற அவனுக்கு.
ஐயா
பெண்ணின் வாழ்க்கையை நாசப்படுத்தி விட்டாயே நயவஞ்சகனே.
செய்யலாமாடா?
ஐயா
எவன் செஞ்சாலும் செவிடா பையனுக்கு ஏன்
ஐயா, அவள் யார் தெரியுமா? அவள் என் தங்கச்சி ஐயா, என் தங்கச்சி ஐயா.
தங்கச்சி கூட விட்டு வைக்கலையாடா?
ஐயா, இரு கண்களை தெரியாத நான் என் தங்கச்சியோடு இந்த கானகத்தில் அனாதையாக திரிந்து கொண்டு வந்தோம் ஐயா.
உனது பெயர் என்ன? உனது நாடு என்ன?
ஐயா, நாங்கள் யார் தெரியுமா?
யார் நீங்கள்?
நாங்கள் சாதாரண ஏழை கிடையாது ஐயா.
ஏழை கிடையாதா?
நாங்கள் சாதாரண ஏழை இல்லை ஐயா. நான் யார் தெரியுமா? நான் ஒரு நாட்டு இளவரசன் ஐயா, ஒரு நாட்டின் இளவரசன் ஐயா.
ஒரு நாட்டு இளவரசனா?
என் தங்கச்சி ஒரு நாட்டின் இளவரசி ஐயா.
ஒரு நாட்டு இளவரசன் நீயா?
ஆமா ஐயா,
இந்த பைத்தியமா இளவரசியா?
ஆமா ஐயா. ஐயா, என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? என் நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாமல் சீர சிறப்புடன் வாழ்ந்த என்னுடைய நாடு சத்தியபுரி நாடு ஐயா, சத்தியபுரி நாடு. என்னுடைய தந்தையின் பெயரோ சத்தியசீல மன்னன், என்னுடைய தாய் சத்தியாவதி.
சத்தியசீல மன்னன்.
அவருக்கு 3 செல்வங்கள். என்னுடைய அண்ணன் பெயரோ மாறன், என்னுடைய பெயரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை, என் தங்கையின் பெயரோ முத்தழகி ஐயா.
மூத்தர அழகியா?
நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டில் சீரம் சிறப்புடன் வாழ்ந்த அன்று ஒரு நாள்
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் மிருகம் வாழும் நாட்டிலே உண்மை தன்னை ஊமையாக்கி எழுதி வைத்தார் ஏட்டிலே.
அங்கே எழுதி வைப்பார் ஏட்டிலே. சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
சாயரா
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
ஏய் மச்சான், பின்னாடி வீடியோ எடுத்துக்கிறான்டா, சாயாதடா.
தர்ம நியாயம் பிள்ளை என்றால் தாயும் தந்தை மறைப்பதா, உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா.
ஏய் நான் பின்னாடி சாயறேன்டா. மச்சான்
வைப்பதா, அங்கே தலைகுனிய வைப்பதா?
தம்பி
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு,
நீ மச்சான் முன்னாடி
அது ஆணவ சிரிப்பு.
வீடியோ எடுத்துக்கிறான்
தோட்டம் காக்க போட்ட வேலை பயிரை மேய்வதா, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா.
ஏ பப்புன்னு வந்து
தோட்டம் காக்க போட்ட வேலை பயிரை மேய்வதா, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேர வரம் கேட்கிறேன், ஊரை எல்லாம் புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
நான் போக போக காட்டுகிறேன். சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, அது ஆணவ சிரிப்பு.
தலைவா கோயம்புத்தூர் லைவ் சூப்பர், அப்படியே ஓடட்டும்.
சபையோருக்கு வணக்கம். நானும் இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னருக்கு மகனாக பிறந்து என் நாட்டு இளவரசன் மாறன் மாறன் என்ற பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
கோயம்புத்தூர்ல இருந்து பாத்துங்கிறாங்க போல இருக்கு.
எனக்கு ஒரு தம்பி இருக்கின்றான். அவன் பெயரோ முத்து. அவனும் அயல் நாடு சென்றிருக்கிறான். பட்டப்படிப்பை முடித்து விட்டு வர. எனக்கு ஒரு தங்கை இருக்கின்றாள். அவள் பெயரோ முத்தழகி. அவளோ என் நாட்டிலே பாடசாலையிலே பாடம் பயின்று கொண்டிருக்கிறாள். இருந்தாலும் என் தந்தையை பார்க்க வேண்டுமே. எப்பொழுதே சென்று பார்க்கலாம். கலைமகளை வணங்கணும், கண்ணிமை போல் காக்கணும், கலையை நாம் போற்றணும், காண்பவர் கண்ணே கலைமகளை வணங்கணும்.
ஓ
பாட்டு என்ன
கலைமகளை வணங்கணும், கண்ணிமை போல் காக்கணும், கலையை நாம் போற்றணும், காண்பவர் கண்டு மகிழ. கலைமகளை வணங்கணும்.
ஓ
கலை தேவி நாடக மன்றத்தை கண்டு கலைத்தி பாரு, கலை தென்றல் காசிநாதன் காண்பதற்கு மிக ஜோறு. கலை தேவி நாடக மன்றத்தை கண்டு கலைத்து நீ பாரு, கலை தென்றல் காசிநாதன் காண்பதற்கு மிக ஜோறு. நல்ல கலையோ வளர்ந்துடணும், நாட்டில புரட்சியை உண்டாக்கணும்.
நாடக கலையை வளர்ந்தேனும், நாட்டில் புரட்சியை உண்டாக்கணும்.
நாடக கலையோ வளர்ந்திடணும், நாட்டில புரட்சியை உண்டாக்கணும். நாம் பாடுற பாட்டும் ஆடுற ஆட்டம் நாட்டுக்கு பெருமைகளை தந்தாகணும்.
கலைமகளை வணங்கணும். ஓ
கண் விழித்து நாடகம் நடத்தி கத்துக்கிறோம் பாரு, கலையை மதித்து நீங்க ரசித்தா நாங்கள் அடைவோம் சோறு. கண் விழித்து நாடகம் நடத்தி கத்துக்கிறோம் பாரு, கலையை மதித்து நீங்க ரசித்தா நாங்கள் அடைவோம் சோறு. நல்ல கலையோ வளர்ந்திடணும், நாட்டில புரட்சியை உண்டாகணும்.
நாடக கலையை வளர்ந்தேனும், நாட்டில் புரட்சியை உண்டாக்கணும்.
நாடக கலையோ வளர்ந்திடணும், நாட்டில புரட்சியை உண்டாகணும். நாம் பாடுற பாட்டும் ஆடுற ஆட்டம்.
கலைமகளை வணங்கணும்.
சபாஷ். இந்த நாட்டுக்கு ஓடி வந்து என் நாட்டு இளவரசை கெடுத்து விட்டேன்.
ஆனால் இந்த விஷயம் யாருக்கும் தெரியாமல்
பார்த்துக் கொள்ள வேண்டும். நானோ காவலர் கடமையே. கனவா
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாம உனக்கு தாமா.
ஆத்தா இப்படி போனா ஆத்தா
ஏய் இங்கடா. ஏடாப்பா, என்ன கும்பிட போறாங்க? அவன் ஏழு ஆளுக்கு ஒரு பட்டாசு ஏழு ஆளு ஒரு பட்டாசு.
ஊரு கிடையாது.
போடு.
ஏய் வாடங்க. ஏய், எதுக்கு
படாட்டா.
போடா? எட்டவா? என்னடா பேசுற? டேய், எதுக்கு வந்த? என்னது கீழே இறங்கி வர?
டேய், உன்னை எவன் வர சொன்னா? டேய், உன்னை எவன்டா வர சொன்னா? உன்னை எவன்டா வர சொன்னா?
பையன் கீழே. டேய், என்ன கும்பிட போறாங்க?
வாடா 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 வாடா.
டேய், உன்னை எவன் வர சொன்னா? என்னடா சப்போர்ட்டடா, சப்போர்ட்டடா.
டேய் பையா,
என்னடா பண்ண பாடு அவனா
ஸ்டாண்டு தலை
அங்க போய் என்ன கேட்டாக்கா எங்க வந்து பாருங்க.
அடிக்கிறான்.
அடிக்கிறாங்க.
4
உன் மேல பேசுனா பிடிச்சி அறுத்துருவேன்.
பேசினா கொஞ்சம் அத்துடு.
மரியாதை மரியாதை கெட்டுக்கோ பேசுனா.
மெரியுதா
இவன் பேசுறது எப்படி இருக்குது?
என்னடா
இவனுக்கு மரியாதை நம்ம கொடுக்கணும்டா.
என்ன
ஜாடியில் அடிக்குது.
அம்மால 4 எலும்பு
உன் மேல சூத்த அறுத்துருவேன்.
ஏய், என்னடா பாத்து
நான் வாங்குறேன் எனக்கு
டேய் என்ன
மச்சான் அடிப்பான் பழகு. நான் பாடு வம்பு வைக்க போறேன். ஏய், வாழகர வளரகர
பேசாரா பேசாரா பேசாரா.
பொண்ணு?
டேய், கீழே இறங்கி வா, கீழே இறங்குடா.
ஸ்டாண்டு பாருங்க, ஸ்டாண்டு பாருங்க.
பேச்சு பேச்சா இருக்கணும். இந்த கோட்டை தாண்டி நாங்களும் வர மாட்டோம், நீயும் வரக்கூடாது.
அந்த பயம் இருந்தா சரிதான்.
ஏய் இரு.
பயமா
உங்க அம்மால ஸ்டாண்டு தூக்கி அடிப்பேன்.
ஏய் இங்க வாடா.
ஓத்தான்னு கேக்குறான். என்னடா அம்மா கேக்குறான், அவன் கூட போய் சண்டை போடுறான்.
என்ன? ஏய் ஆமா, எதுக்கு வந்த நீ?
என்ன ஆட்டாடு தானே கொண்டு வந்தா?
எதுக்குடா வந்தா? ஆமாடா,
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடித்து கடை கொண்டு வந்தா?
எங்கன்னா மரியாதை வைக்கிற பத்தியா?
ஓத்தான்னு கேக்குறான்.
டேய், அவனுக்கு என்னடா மரியாதை?
இவனுக்கு
அவனுக்கு
என்னடா பாடு இந்த மாதிரிலாம் கேட்கறான்.
ஏய்,
நான் தாடி எத்தாடா இருப்ப பாரு. கேக்குறான் கேள.
ஸ்டாண்டுடா.
நரம்பு கேட்கணும்.
ஆட்டாட வாத்தியா தூக்கி போட்டு அடிக்கிறதா?
ஆமா,
அடிப்பேன், உதைப்பேன், மெரிப்பேன், மாமனை பல்ல கூட ஓட்டிப்பேன்.
என்னத்துக்க?
சும்மா இல்ல. பணம் பணம் குத்துக்கிறேன், பணம் பணம்.
பணமா?
ஆமாடா, பணம் குத்துக்கண்டா இவனுக்கு.
பணமா
கட்டு கட்டா.
ஓத்தவங்க அம்மான்னு கேக்குறான், அவனுக்கு கொடுக்குறான்.
கேக்குறேன் பாரு, கட்டு கட்டா கொடுத்துக்கிறேன் பணம்.
கட்டு கட்டாவா?
கட்டு கட்டா
ஹாய்.
எவ்வளவு கொடுத்த?
1250, 1250.
அடங்கோத்த.
அடங்க அம்மா.
செருப்பாலடி 1250 ரூபாய். கட்டு கட்டு கட்டுக்கா கொடுக்குறேன்.
பணமா தெரியாது.
ஒரு 15 கட்டு வந்திருக்குமா?
என்ன ஓப்ப பாரு வந்து வைக்க போறான்.
டேய், பணத்தை இங்க வச்சுட்டு எங்கனா போய் பொறுக்கு போ.
என்னது?
ஏய் பணம் வாங்கின தானே
பணத்தை இங்க வச்சுட்டு பொறுக்கு.
Stand stand stand.
டேய், பணத்தை யாருன்றா குத்தா?
மேல என்ன
உங்க அம்மா என்ன?
வச்சிட்றா வச்சிட்றா.
எங்கடா இச்சாச்சுங்க என் தாத்தா
பணத்தை இவன் கேட்டான்டா.
யாரு கேட்டப்பா?
டேய், பணம் இவன் கேட்டான். வீட்டை தேடி போனேன்.
அவன் வீட்டுக்கு போனியா?
வீட்டுக்கே போயிட்ட பணத்தை எடுத்துக்கினேன்.
ஏன் வந்தவாசி வர வைக்கிறீங்களா?
என்ன பெரிய பெரிய ஆளாச்சு அவரு.
ஏ வாஜரே வணக்கம் வாஜரே.
வீட்டை தேடி போனா வீட்டுல இவரு ஆள் இல்ல,
ஐயா ஆள் இல்லைங்களா?
நோ
ஆளே கிடையாது.
ஐயா வீட்டுல இல்லாத எங்கங்க போயிருந்த?
தமிழ் பண்ணிட்டியா?
ஐ மிசூடி பவித்ரா
டேய், இன்னைக்கு பார்த்தனே நானு. டேய்,
வண்டலூர் ஜூ போல
பார்த்தனே. யாரு மிஸ் சொல்றது?
I miss you D பவித்ராவா?
வீட்டுல இவர் ஆள் இல்ல. எங்கடா ஆளுன்னு கேட்டா ஆளு போய்க்கார கவுத்து கட்டி போட்டான் அவன.
தல
ஆர்மி பக்கத்துல
தல கூப்பிடலாம் தல.
ஆளு போய்க்கார. அப்புறம் பணத்தை அவங்க அம்மா தானே கொடுத்தேன்.
அம்மாண்ட கொடுத்தாங்களா பணம்?
அம்மா வேண்டாம்.
பணம் கொடுக்கும் போது பாத்துருந்தா பார், சாட்சியா தெரியுமா?
சாட்சி
இவங்க ஆயா பொக்க பெல்லி கழுவி
டேய் டேய்
வாயா அக்க பக்கம்
பணத்தை வச்சுட்டு
அடிக்கிறான் நான் வாயா ஏன்டி கூத்து பார்க்க வரேன்னு
தல
நீ என்ன சொன்ன?
வயசான காலத்துல
கொம்மாடா என்ன?
அவ்வளோ வட்டி முதலமா இருக்குது வாத்தியார.
பணத்தை வச்சுட்டு ஓடி போடு.
டேய், பணத்தை எங்க அம்மா வேண்ட கொடுத்த.
ஆமாடா.
இதுக்கு சாட்சங்க ஆயா பொக்கப்பள்ளி. இவளுக்கு ரெண்டு பேர் தானே? மத்தவளுக்கு ஒண்ணு நச்சுக்கிடா.
ஏய் யாரா
டேய், மத்தவளுக்கு ஒண்ணு நச்சுக்கிடா.
ஓயா தாங்குவாளா?
டேய், கூட்டத்துல நிக்க முத்தாடா, நிக்க முத்தாடா கூட்டத்துல.
இல்லப்பா ஓயா மொக்க பள்ளியாச்சே தாங்குவாளான்னு
ஏய், அவன் என்ன சொல்ற? நீ அவன் என்ன சொல்ற? நீ என்ன சொல்ற? பணத்தை என்கிட்ட கூட அவன்கிட்ட கொடுத்து அவனை போய் வர சொல்றான் அவனை.
பணம்
டேய், சத்தியமான வரலடா, மன் கூட கத்த முடியலடா. டேய், சத்தியமான போந்தா. டேய்,
பாப்பா இன்னும் எவ்வளவு அனுபவிக்கணும் வா.
என்னாச்சு
இவ்வளவு இறங்கி ஓடுறியா?
இதான் ஆரம்பமே வா.
என்னதா
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அவனுக்கு தானே வாங்கினா தானே தெரியும்.
டேய் டேய் போடுங்க அது போடா.
சத்தியமா சூத்தணும்.
டேய், இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
என்னதா
மாத்தால
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அடங்கோத்த கேட்டான் பாருடா கேள்வி.
அடா வா அடி வா.
டேய், இது எதுக்கு?
ஒன்னும்
இது சுத்த வேஸ்ட்.
இது வேஸ்ட்.
டேய், இது சுத்த வேஸ்டடா.
எதுரா
டேய், இதுதான்.
இதோட வேஸ்ட்,
கலை தேவியா வேஸ்டா?
நான் வேணுமா வேணாவா?
ஆ மச்சான் வேஸ்ட் தான் மச்சான்.
வேஸ்ட்.
ககன தேவர், ககன தேவர்கள்
அனைவரும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள்.
300 ராத்திரி எவன மனுஷன் ஆடுவானா? ஏன் நைட்ல ஆடுற பகல் ஆடின பார்க்க மாட்டாங்க?
பக்கத்துல உன்ன மாதிரி ஆள் தானே பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஆளு
வர சொல்ற வரங்க.
டேய், இது எதுக்கு? இதை விட்டா 1008 தொழில் தெரியும் எனக்கு.
வாஜார உங்களுக்கா தெரியும் வாஜார?
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
எப்படி வாமா
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க
ஏய், யாருன்னா கேட்டாங்களா இப்போ?
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார
<laughs>
வேணும் போனா போடா, ஏன்னா நானும் வரணும் கொடுத்துறேன்.
ஏய், அது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு வாரம் செஞ்சுக்கிறான் அவன்.
அது மாதிரி ஆச்சுற.
கல்குப்பம் அச்சிரப்பா ரங்கநாத மளிகை கடை தெரியுமா? அவர் கடையில் 1000 ரூபாய் பாக்கி வச்சுக்கிறான் அவன்.
பவித்ரா.
பக்கத்து ஊர் தான் ஒரு கல்குப்பம்.
அவன் 1000 ரூபாய் பாக்கி. ரோஜா கப்பல் 50,000 வாங்கி கொடுத்துட்டா
இதெல்லாம் சொல்ல வேண்டிய.
ஆளுங்க நின்னுங்கிறாங்க வேன் வச்சுக்கணும். உம்மளை பேக புடி நந்தியில் ஒரு 30,000 தரணும்.
நந்தினி கப்பல்ல என் கப்பல்ல தான்.
கண்ணுக்கு போனா டேய் வடங்க
ஏய், இது எதுக்குடா? இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியும்.
1008 தொழில்.
ஆமா.
ஐயா வாஜருக்கு தெரியல. இந்த கலைதேவி நாடகத்துக்கு வரத்துக்கு முன்னாடி ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை
அவர் முடிய பார்த்தாலே தெரியல.
தெரியலையா?
ஐயாவுக்கு என்ன வேலை? அம்மா வாங்கலம்மா வாங்கலம்மா ஓ மரகர ஐயா ஐயா ஐயா.
என்ன வேலை இது?
நாங்க சிலம்பாடிருந்துங்க.
என்னடா வேலை செஞ்சா?
சிலம்பாடிருந்தது உண்மைதான்.
உண்மைதான்.
இவனை மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
தேவையாடா உனக்கு பாவி? டேய் ஏன்டா இஷ்டம் உனக்கு? டேய்
நான் மென்டலா?
நான் மென்டல் கம்பெனியே மென்டலு,
மென்டல் தான்.
நானா
கம்பெனியே மென்டலு,
ஏன்டா பாய்க்கு மேல பேர கத்துக்கிறேன்
அந்த கப்பல்ல சேர்த்தம் பாரு. நான் மென்டல் தான். நான் மென்டல் இல்லை,
ஆ
கம்பெனியே மென்டலு.
கம்பெனியே மென்டல் கம்பெனி.
ஒரு 5
ஒரு 15 மென்டலுங்களை ஒன்னா சேர்த்துக்கணும். எல்லாம் இப்ப வெளியே வந்து உளர போது பாரு. இவர் மென்டல் நம்பர் 1, நம்பர் 1, நான் நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4 யார் தெரியுமா?
டேய், யாரு?
ஏன்டா அந்த பசங்க உன் பேரை கத்துக்கிற பாய்ங்க?
9 இல்லை.
டேய் எங்கடா கைத்து கட்டாத
மென்டல் நம்பர் 5 மைய எழுதிக்கிறார்.
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து
தலைவர் பார்த்து
நல்ல தலைவரா. செங்கல் வரலன்னு கேட்டா கூட தலைவரா செங்கல் இல்லையா, தண்ணி வரல தலைவரா தண்ணி இல்லையா, எது இருந்தாலும் தலைவரா தண்ணி வரலையா.
நம்ம தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு போச்சு போட்ட.
தலைவரை பார்த்து என்ன கடை?
சாராய கடை.
சாராய கடை வைப்பா. சாராய கடை தானே. உம்மால கள்ள குச்சியில கண்ணு குட்டி வாங்கலாம் பாரு உத. அதே போல காலை ஒட்டுங்க வாயா பொக்கப்பள்ளி பக்கத்துல போற.
டேய் நீ ஆட்டாடாத, நீ ஆட்டாடாத, என் கூட வந்துடு.
டேய் ஏன்டா நான் வரமாட்டேன் பாய், இவனை விட்டு மெண்டல் விட்டு.
ஒன்னா நம்பர் மென்டலு நீ தான். இப்ப பாரு, ஆரம்பத்துல கொடுத்தாங்க.
டேய்
சிரிக்காத.
டேய் நீ ஆட்டாடாத, என் கூட வந்துடு.
யா
உனக்கு அருமையான தொழில்.
ஐயாவுக்கா என்ன வேலை?
ஆமா.
என்ன வேலை?
என்ன வேலை? எந்த சாராய கடை.
சாராய கடை
இந்த சாரா கடை
ஏன் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாக்கடை கடை போட்டு என் கூட வந்துரு.
பக்கத்துல
காரி முக்கிய வேலை எனக்கு.
என் பதவியை ராஜினாமா
ஆமா ராஜினா. டேய் வாங்க, என்ன வேலை?
என்ன வேலை? எந்த விற்கிற வேலை.
விற்கிற வேலை.
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை,
எந்த?
என்ன வேலை?
வலிக விரிச்சு
கோத்தா நக்கிற வேலை,
ஏ வலைய விரிச்சு போட்டா மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கலன்னா மாலை
நக்கிற. ஓ அடிக்க மாட்டேன் சொல்லு, அடிக்க மாட்டேன்ல, அவனை கூட சொல்லு.
வாடா, அடிக்க மாட்டேன். டேய் அவனை கூப்பிட அந்த நல்லவன.
நான் கூப்பிடணும். தங்கா என் சேர்த்து வாடா, என் செல்ல வாடா, வாடா செவிட்டு அவங்க.
டேய்
சோத்த கேக்குறானுங்கடி அம்மா.
என்ன வேலை?
விற்கிற வேலை, நக்கிற வேலை.
எந்த கூட என்ன சொன்ன ஒண்ணு என்ன
நான் எதுவும் சொல்லிய
போடு போடு
கோத்தா.
சொல்லு சொல்லு சொல்லு, என்ன வேலை?
போடு போடு.
கோத்தா நக்கிற.
ஆட்டு குட்டி
சொல்ல விட நாவடக்க தேவை.
அமைச்சர் வாழ்க சொல்லு.
அமைச்சராக சொல்லு.
போக மாட்டேன். ஐ வாயில வரல அவனுக்கு.
சொல்றா.
அவனுக்கு மாத்திரை காலி ஆயிட்டு அவனுக்கு.
பார்த்து
பாத்தியா, வேகல் படுக்க வச்சு நான் பக்கத்திலே
தேவையா உனக்கு? ஏய் நடக்கிற போடுறான் பாய் சொன்னா போய் கேட்கடா நீ.
கத்தினே கையில
வாடா. ஓட்டி போடு, பேச்ச வந்து குடிப்பா அவன்.
மந்த காலியா கம்முனு ஒரு சூத்த கீச்சிருவா.
இதுக்கப்புறம் அடி சொன்ன அவனை.
டேய், அவன
வானா மச்சான், வானா மச்சான், வானா மச்சான், மென்டல் ஆயிடுவான்.
ஜாக்கிரதை.
ஏய் அடி
டேய், எதற்காக இந்த நாட்டுக்கு ஓடோடி வந்து தெரியுமாயா?
1000 போடுங்க தூயோ.
டேய்,
மரியாதையா பேசுறா.
டேய்.
இந்நாட்டு இளவரசி இருக்கிறாளே.
இரு, இரு. மானக்கலு இதேதான் சிறப்பு.
இங்கு நடந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது.
மன்னரை.
புறப்படும் மன்னரை சந்திக்கலாம்.